உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை தேசிய அளவில் இருபத்தி ஏழு முதல் முப்பது சதவீதமாக உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீதமாக இருப்பதாக சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி தெரிவித்துள்ளார். தஞ்சை மருதுபாண்டியர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி பட்டங்களை வழங்கி பாராட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு முதல் முப்பது சதவீதமாக உள்ளதாக தெரிவித்தார். அதுவே தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீதமாக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது ப்ளஸ் டூ முடித்துட்டு ஹையர் எஜுகேஷனுக்கு செல்லும் மாணவர் மாணவிகளோட எண்ணிக்கை, அதுதான் அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. தேச அளவில் இருபத்தி ஏழுலேருந்து முப்பது சதவீதம் இருக்குது. தமிழ்நாட்டு அளவில் ஐம்பது சதவீதம் இருக்குது.
இளைஞர்களை அதிகம் கொண்ட இந்தியாவில் மிகச் சரியான கல்வியை கொடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதற்கு தேவையான சிறந்த ஆசிரியர்களை உருவாக்க வேண்டும் என்றும் காமகோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மாணவர்களிடம் படிக்க வேண்டும் என்ற விருப்பம் அதிகமாக உள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உயர்கல்விக்கு செல்வோர் எண்ணிக்கை நூறு சதவீதமாக உயரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.